தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
இந்த இயக்கம் எத்தனை போராட்டங்களை கடந்து இன்று இந்த நிலையிலே நின்று கொண்டிருக்கிறது. இன்று டெல்லியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய இயக்கமாக, தலைவர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக, பாஜகவின் அடக்குமுறைகளை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சரை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இன்று நாம் நின்று கொண்டிருக்கிறோம், தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நாடே நம்மை பார்த்து பிரமிக்கக்கூடிய ஒரு போர்க்குணத்தோடு நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு நாம் தாண்டி வந்திருக்கக்கூடிய எத்தனையோ காட்டாறுகள், எத்தனையோ பிரச்சனைகள், சிறைச்சாலைகள் எல்லாவற்றையும் தாண்டித்தான் இந்த நிலையிலே நாம் வந்து நின்று கொண்டிருக்கிறோம் என்ற அந்த கழக வரலாற்றை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஓரணியில் தமிழ்நாடு என்ற வாய்ப்பின் வழியாக, இந்த முன்னெடுப்பின் வழியாக இப்பொழுதே நாம் மக்களை சந்தித்து அவர்களுக்கு நாம் செய்து தந்திருக்கக்கூடிய திட்டங்களை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை முதலமைச்சர் அவர்கள் நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். சில பேர் ஆட்சி 5 வருஷம் இருக்கும், 10 வருஷம் இருக்கும், ஒன்னே ஒன்ன சொல்லிட்டு திரும்ப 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 நாங்க அதை செய்தோம் செய்தோம் செய்தோம்னு ஓட்டு கேட்பாங்க. நம்ம தலைவர் கலைஞர் அவர்களாக இருந்தாலும் அண்ணன் தளபதியாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ திட்டங்களை மக்களுக்காக அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். நான் சரியா பண்ணணும்னு சொல்லும் பொழுது முதலமைச்சர் நம்முடைய கழகத்தை சார்ந்தவர்களை நம்மோடு இணைத்துக் கொள்ளும் பொழுது அவங்களுக்கு நமக்கு ஒரு கேட்க வேண்டிய ஒரு பட்டியல் கொடுத்திருப்பாங்க. அந்த வீடுகளில் நம்முடைய உடன்பிறப்புகளின் வீடுகளிலே நம்மை விட அந்த பட்டியலை அவர்கள் புரிந்து கொண்டவர்களாக, நம்ம விட சிறப்பா அந்த பட்டியலை பற்றி உணர்ந்து கொண்டவர்களாக இருப்பாங்க. அதனால கேட்க வேண்டிய பெரிய அவசியம் கூட கிடையாது. ஆனால் கழகத்தின் உடன்பிறப்புகளாக இல்லாதவர்கள், புதிதாக நம்முடைய இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொள்ளக்கூடியவர்களிடம் கேட்க வேண்டிய பட்டியல் என்று ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தயவு செய்து நாம் கேட்க வேண்டும். நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு அதை நாம் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். என்னென்ன அரசு திட்டங்களை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் கேட்க சொல்றாங்க. அடுத்து தமிழ்நாட்டின் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, நம்முடைய மொழி சார்ந்த பிரச்சனைகள், நம்முடைய வரலாற்றை கூட கீழடி, ஆதிச்சநல்லூர் என்று தமிழ்நாட்டின் வரலாற்று பெருமைகளை எல்லாம் ஒன்றிய அரசாங்கம் இன்று மறைக்க துணிந்திருக்கிறது, மறுதளிக்க துணிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய கல்விக் கொள்கை என்று நம்மை அடக்கிவிடலாம் என்று ஹிந்தியை கொண்டு வந்து திணித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி அதை ஒரு கேள்விக்குறியாக்கிவிட வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியே கொடுக்கறதில்லை. ஆனா இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் தமிழ்நாட்டை அதன் வளர்ச்சியை தோய்வின்றி எடுத்து செல்வதற்கு ஒரு சிறப்பான முதலமைச்சர் தேவை என்பதை மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்களா என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டும். யார் வேணாலும் வந்து ஆட்சி நடத்திட முடியாது. இத்தனை சவால் இருக்கும் போது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை ஒரு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை முடக்கிவிட வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இத்தனை சவாலையும் தாண்டி ஒரு சிறப்பான ஆட்சி கொடுக்கணும்னா அரசை எப்படி நடத்துவது என்று புரிந்த ஒரு முதலமைச்சரால் தான் அது முடியும். ஆட்சி எப்படி நடத்துறதுன்னு தெரியாம, அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்னன்னு தெரியாம புதுசா வந்து எதை வேண்டும் என்றாலும் பேசலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு பேசக்கூடியவர்களால் அது முடியாது. அதே நேரத்துல யார் தமிழ்நாட்டை தமிழ் மக்களை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவங்களோட கூட்டணியில இருக்கக்கூடிய அதிமுக போன்ற கட்சிகளை நிச்சயமாக அவருடைய துரோகத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாய்ப்பு.
சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ஆளு ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.